Gokul C A Universeல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், இன்றைக்கி டேட்டு வந்து டூ பிப்ரவரி. இன்றைக்கி என்ன நாள்னா உலக ஈரநிலங்கள் தினம், அதாவது வேர்ல்டு வெட்லேண்ட்ஸ் டே. இந்த டே எந்த வருஷத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி ஒன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மைய கருத்து தீம் என்னென்னா நமது பொதுவான எதிர்காலத்துக்காக ஈரநிலங்களை பாதுகாத்தல். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்டேட்டில் ராம்சாரில் இந்தியாவில் மொத்தம் எத்தனை இடங்கள் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா மொத்தம் நாலு. எந்த நாள் நிலவரப்படினா டூ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இன்னைக்கு டேட். இந்த நாளில் நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு பிளேசஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பிளேசஸ் என்ன இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லிஸ்ட் தமிழ்நாடு தமிழக ராம்சார் பகுதிகளின் எண்ணிக்கை இருபதாக உயர்ந்துள்ளது. இந்த ரெண்டு ஆட் பண்ணவும் இப்போ மொத்தம் எத்தனை? இருபது. அப்போ பதினெட்டுக்கு அப்புறம் ஆட் பண்ண அந்த ரெண்டு என்னென்ன? ஃபர்ஸ்ட் ஒன் சக்கரக்கோட்டை, அடுத்தது தேர்த்தங்கல் பறவைகள் காப்பகம். மொத்தம் ரெண்டு ஆட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னா ராமநாதபுரம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் மொத்தம் இப்போ எத்தனைனா இருபது இருக்குது. தற்போதைய அரசு தமிழக முதலமைச்சராக எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணது பத்தொம்போது. லிஸ்ட்டு படி மொத்தம் இருபது. இதில் ஓவரால் இந்தியா கேட்டாங்கன்னா எண்பத்தி ஒன்பது. இந்த ரெண்டுமே எந்த டேட்டை வச்சு கேட்பாங்கன்னா டூ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படி. இந்தியானா எண்பத்தொம்போது, தமிழ்நாடுனா இருபது. இதுக்கு முன்னாடி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் டூ பிப்ரவரி இந்த டேட் நிலவரப்படி கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது எங்கே இருக்குன்னா அரியலூர். இதுக்கப்புறம் லாங்வுட் சோலை காப்பு காடுகள் ஆட் பண்ணியிருப்பாங்க, இது நீலகிரி. இதுக்கப்புறம் போன ஃபிஃப்டீன் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாள் நிலவரப்படி நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம், இது திருப்பூரில் இருக்குது. இதுக்கப்புறம் கழுவேலி பறவைகள் காப்பகம், இது விழுப்புரத்தில் இருக்குது. இது கடைசி ஆட் பண்ணியிருப்பாங்க. ராம்சார் அக்ரிமெண்ட்னா என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு ராம்சார் ஒப்பந்தம்னா என்ன? இப்போ இந்த சதுப்பு நில காடுகள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அழியுது. இந்த அழிவை வந்து தடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த சதுப்பு நிலங்கள் பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும். இதெல்லாம் வச்சு தான் இந்த அக்ரிமெண்ட் கொண்டு வராங்க. அப்போ ஒரு வெட்லேண்ட் வந்து அழிகிற ஸ்டேஜில் இருக்குன்னா இதை வந்து பாதுகாக்கணும்னா ராம்சாரில் ஆட் பண்ணால் மட்டும்தான் பாதுகாக்க முடியும். அதனால தான் நிறைய பிளேசஸ் வந்து இப்போ இந்தியாவில் வந்து ஆட் பண்ணிட்டு வராங்க. அப்போ இதற்கான அக்ரிமெண்ட் வந்து டூ பிப்ரவரி நைன்டீன் செவன்ட்டி ஒனில் கொண்டு வராங்க. எங்கன்னா ஈரான் நாட்டில் ராம்சாரில். இந்த செவன்ட்டி ஒனில் கொண்டு வந்த அக்ரிமெண்ட்டை எப்போ வந்து அமல்படுத்துகிறாங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ். இதே ராம்சார் அக்ரிமெண்ட்டில் இந்தியா எப்போ ஜாயின் பண்ணாங்கன்னா one February nineteen eighty two. Thank you.